வேதாகமத்தை புரிந்து கொள்வதற்கு மிக முக்கியமாக எபிரேய மொழிகளிலே அவருடைய கலாச்சாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிற இடியம்ஸ் என்று சொல்லப்படுகிற சொற்றொடர்களை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக தமிழ்ல அவன் கம்பியை நீட்டிட்டான், நான் அவனை தலைமொழிகிட்டேன், அவனை தண்ணி தெளிச்சு விட்டுட்டேன், அந்த மாதிரி வார்த்தைகளை நீங்க சொல்லியிருப்பீங்க, அல்லது நீங்க அது மாதிரி கேட்டிருப்பீங்க. எனக்கே காது குத்தாத அப்படிம்பாங்க. அப்படின்னா அதனுடைய அர்த்தம் எனக்கு காது ஏற்கனவே குத்தியாச்சு, நான் ஏமாற மாட்டேன் அப்படிதான் அதனுடைய அர்த்தம். அதுபோல பேச்சு வழக்கு மொழி என்று சொல்லப்படுகிற நிறைய விஷயங்கள் இயேசு பேசும் பொழுதும் மற்றவர்களுடைய எழுத்துக்களிலேயும் நம்ம பார்க்க முடியும். அதை சில சமயம் புரிந்து கொள்ளாததுனால அவனை தண்ணி தெளிச்சு விட்டுட்டேன்னு நீங்க போய் ஆப்பிரிக்கால இருக்கிற ஒருத்தட்ட சொன்னீங்கன்னா, ஏன் உங்களுக்கு தண்ணி பத்தலையா, ஏன் தெளிச்சிங்க அப்படின்னு அவர் கேட்டார்னா எப்படி ஒரு குழப்பம் நடக்குமோ. நான் பேச்சு வழக்கில் சொன்னதை லிட்ரலா எடுத்துக்கிட்டா என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனை தான் இயேசு மத்தேயு 24வது அதிகாரம் 35வது வசனத்துல, வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்று சொன்ன வசனத்தை புரிந்து கொண்ட விதமும் அப்படிதான். இங்க வானமும் பூமியும் என்று சொல்வது நாம நினைக்கிறது போல இந்த மேல பாக்குற வானமும் கீழே பாக்குற பூமியும் கிடையாது. இது எபிரேயருடைய சொற்றொடர்ல ஒன்று. வானமும் பூமியும் என்று சொன்னால் அது தேவாலயத்தை குறிக்கிறது என்பது அவர்களுக்கு புரியும். வானமும் பூமியும் என்பது தேவாலயம். அவங்க தங்களுடைய தேவாலயம் எதனாலும் யாராலும் அழிக்கப்பட முடியாது என்று உறுதியாக நம்பிக்கொண்டிருந்ததுனால இயேசு சொல்றாரு, இந்த தேவாலயம் ஒழிக்கப்படும், ஆனா என் வார்த்தை ஒழிக்கப்படாதுன்னு சொல்றாரு. இந்த வானமும் பூமியும் ஒழிந்து போகும் அவர் சொன்ன அந்த தேவாலயம் AD 70வது ஆண்டு ரோமர்களால் எருசலேம்ல இருந்த அந்த தேவாலயம் அழிக்கப்பட்டது. இது வரலாற்று பூர்வமான உண்மை. அதே போல வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லப்பட்டிருக்கிறதும், பழைய வானமும் பழைய பூமியும் ஒழிந்து போனது, புதிய வானமும் புதிய பூமியும் நான் கண்டேன் என்று சொன்னால் இந்த தேவாலயம் அழிக்கப்பட்டுச்சு, புதிதாக ஒரு தேவாலயம் வருகிறது என்ற அர்த்தம். அந்த தேவாலயம் நாம் என்று பவுல் சொல்கிறார்.